கிறிஸ்துமஸ் அன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் மேல ஏவுன அந்த ஒரு மோசமான ஏவுகணை தாக்குதல்ன்றது உலக நாடுகள் பல பேரோட கண்டனத்தை இப்ப சம்பாதிச்சிருக்குன்னே சொல்லலாம். நீங்க வந்து உக்ரைனை எப்படி அடிச்சாலும் சரி, இல்ல கிறிஸ்துமஸ் அன்னைக்கு இவ்வளோ பெரிய தாக்குதலை உங்களால உக்ரைன் மேல பண்ண முடிஞ்சாலும் சரி, இல்ல இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள்ல உக்ரைனுக்கு எதிராக உங்களால இதே மாதிரி ஒரு தாக்குதலை பண்ண முடியும்னாலும் சரி, எங்களோட உதவிகள்ன்றது இல்ல என்னோட கவர்மெண்ட் மாறினதுக்கு அப்புறமும் உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள்ன்றது கொஞ்சம் கூட குறைய போறது கிடையாது. இந்த இடத்துல இதை நாங்கள் ஒரு உறுதின்றதையும் தாண்டி உங்களால உக்ரைன் இந்த அளவுக்கு அடிக்க முடியும்னா எங்களால உக்ரைன் இந்த அளவுக்கு காப்பாத்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய உதாரணமா எங்களால் அது கொடுக்க முடியும்னு அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு செட் ஆஃப் வார்னிங்ஸ்ன்றது இப்ப ரஷ்யாவுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி செங்கடல் பகுதியில் அமெரிக்காவோட போர்க்கப்பல்களோட நடமாட்டம் எப்பவும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஒரு வியர்டு ஃபார்மேஷன்ல இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஹவுதிஸோட அந்த ஒரு டார்கெட்டிங் லொகேஷன்ஸை விட்டு அறுநூறு கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்னு ரொம்பவே தொலைவுகளுக்கு அமெரிக்காவோட போர்க்கப்பல்களானது இப்போ இடமாற்றம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கும் Tamil Pokkisham TP Trendings. முதல் விஷயமா நம்ம பார்க்க போறதே மிராஜ் டூ தௌசண்ட் விமானங்கள் தான். உலக அளவுல இந்த மிராஜ் விமானங்களுக்குன்னு சொல்லி தனியா ஒரு இடமே இருக்கு. அதுலயும் அதிகமான குண்டுகளை கொண்டு போயிட்டு ரேடாரோட அந்த கண்காணிப்பு வளத்தையும் மீறி ரேடார்கள் மேல தாக்குதல் நடத்த முடியும். இல்லைனா ரொம்ப ஒரு கண்டஸ்டட் ஏர் ஸ்பேஸ், அதிகமா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பேட்டரிஸ், இல்ல அதிகமா உக்ரைனோட வீரர்கள் இல்ல ரஷ்யாவோட வீரர்கள் இல்ல எந்த நாட்டு வீரர்களா இருந்தாலும் அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்றத ரொம்பவே துல்லியமா அறிஞ்ச தாக்குதல் நடத்த முடியும்னா இந்த மிராஜ் விமானங்களுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. ஏன் நம்ம இந்தியாவோட விமானப்படையில கூட இந்த மிராஜ் விமானங்களை நம்ம அதிகமான மிஷன்களுக்கு பயன்படுத்திருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த மிராஜ் விமானங்களானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து உக்ரைன்ல பயன்படுத்தப்படும். அதுக்கு முதல் பேட்ச் அந்த விமானிகளை நாங்க ட்ரெயின் பண்ணியிருக்கோம். உக்ரைனை சேர்ந்த இந்த அத்தனை நபர்களும் இந்த விமானங்களுக்காக கொடுக்கப்பட்ட ட்ரைனிங்ல அவங்க ரொம்பவே தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றது பிரான்ஸ் உக்ரைன் நடுவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. கண்டிப்பா இந்த மிராஜ் விமானங்கள் ரஷ்யர்களுக்கு எதிராக இல்ல ரஷ்யாவோட அக்ரஷனை உக்ரைனுக்கு எதிராக ஸ்டாப் பண்ணணும்னு இன்னைக்கு பிரான்ஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. எஃப் சிக்ஸ்டீன் எப்படியோ இல்லை எஃப் சிக்ஸ்டீன் வந்து உக்ரைன் என்ன மாதிரி ஒரு விதத்தில் ஆப்ரேட் பண்றாங்களோ அதை பொறுத்து வெளியில வந்து எந்த ஒரு அப்டேட்டும் பெருசாக வந்ததில்லை. ஆனால் இந்த மிராஜ்ன்றது ஒரு ஃப்ரண்ட் லைன் பாம்பராக இதை யூஸ் பண்ணலாம். அதிகமான வெடிகுண்டுகளை எடுத்துகிட்டு போயிட்டு அதிகமான ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ், இந்த விமானத்திலிருந்து ஏவக்கூடிய அந்த ஏவுகணைகள், ஆன்டி ரேடார் ஆப்ரேஷன், ரேடார்களை குறி வச்சு அழிக்கக்கூடிய அந்த தாக்குதல்கள்லாம் இதை அதிகமாக பயன்படுத்த முடியும். ஆனால் இது உக்ரைன் எப்படி பயன்படுத்த போறாங்கன்றது மட்டும் தான் இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அப்படியே பாகிஸ்தான் பக்கம் போனா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பக்திகா ப்ராவின்ஸ்ல அவங்களோட ஒரு மிகப்பெரிய ஏர் ஸ்ட்ரைக்கை பண்றாங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக்ல நாற்பத்தி ஆறு நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல வந்து பதினைந்துக்கும் அதிகமான நபர்கள் இந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, இதுல வந்து குழந்தைகளும் அடக்கம். இந்த பிரச்சனை வந்து இப்ப எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா, பாகிஸ்தானுக்கு தெஹ்ரிகி தாலிபன்ஸ் டிடிபின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்புக்கு அவங்களுக்கு நடுவில் பெரிய பிரச்சனைகள் நடந்து போயிட்டு இருக்கு. ஆனா இந்த தெஹ்ரிகி தாலிபன்ஸ்ன்றவங்க ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த தலிபன்ஸோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபண்ட்ஸ், அவங்களுக்கு வரக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே இந்த தலிபன்ஸ், ஆப்கானிஸ்தான் ஆளக்கூடிய அந்த தலிபன்ஸ் கிட்ட இருந்து இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய தலிபன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து இவங்களுக்கும் நேரடி தொடர்பு கிடையாது, ஆப்கானிஸ்தானோட சில பகுதிகளில் அவங்க இருக்கிறதா நீங்க சொல்றீங்க, ஆனா அதுக்கான எந்த ஆதாரமும் எங்க கிட்ட கிடையாது, நீங்க அதுக்கான ஆதாரங்களையும் கொடுக்கல. ஸோ இங்க இருக்க பொதுமக்கள் மேல தெஹ்ரிக்கு தாலிபன்ஸை அடிக்கணுன்ற பேர்ல எங்களோட நாட்டு பொதுமக்கள் நாற்பத்தி ஆறு பேரை நீங்க கொன்னிருக்கீங்க, கண்டிப்பா இதுக்கு பாகிஸ்தான் பதில் சொல்லி ஆகணும். எங்களோட நாட்டுக்குள்ள வந்து நீங்க ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிருக்கீங்க, இது எதுக்குமே நாங்க ஆன்சர் பண்ணாம விட மாட்டோம், கண்டிப்பா இதுக்கான ரிவெஞ்ச்ன்றதை நாங்க எடுப்போம், உங்களோட வீரர்கள் இதுக்கான பதில சொல்லணும்னு இன்னைக்கு தலிபன்ஸ் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சபதத்தை எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். தலிபன்ஸை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் தான் முத முதல்ல அவங்க அங்கீகரிச்சு. முதல் முறையா வந்து அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருந்து தலிபன்ஸ் திரும்பவும் அந்த ஆட்சியை கைப்பற்றினப்போ சீனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்துதான் ரொம்பவே ஒரு பெரிய ரெக்கக்னைசேஷன் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா இப்போ அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, இல்ல அவங்களுக்கு இந்த தெஹ்ரிக்கு தாலிபன்ஸால பாகிஸ்தானுக்குள்ள நிறைய வந்து வெடிகுண்டு தாக்குதல்கள், இன்னும் நிறைய பிரச்சனைகளானது பண்ணப்பட்டு இருக்கு. ஸோ இப்போ தலிபன்ஸ் விசஸ் பாகிஸ்தான் பிரச்சனை கொஞ்சமா ஸ்பார்க் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது எங்க போயிட்டு முடிய போகுதுன்றது தான் தெரியல. ஸோ இப்போ இந்த பிரச்சனையை நம்ம பார்த்துருக்கோம்னா மிடில் ஈஸ்டையும் சேர்த்து வச்சு பார்க்கணும். மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் ஹவுதிஸ்க்கு எதிரான தாக்குதல் நடத்துறது, ஹவுதிஸ் திரும்பவும் அமெரிக்கா விமானம் தாங்கி கப்பலையும் இல்லை அமெரிக்காவோட டெஸ்ட்ராயர்கள், குரூசர்கள் இந்த மாதிரி கப்பல் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய தொடர்கதையாக தான் போயிட்டு இருக்கும். இது இப்போ வந்து ஒரு மேஜர் எஸ்கலேஷன். இந்த எஃப் எயிட்டீன் விமானம் சுற்று வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா இது ஒரு புதிய உச்சத்தை தொட்டுச்சு. இப்போ வந்திருக்கக்கூடிய அந்த சேட்டலைட் டேட்டாஸையும் ஷிப் ட்ராக்கிங் டேட்டாஸையும் வச்சு பார்த்தோம்னா அமெரிக்காவோட யூஎஸ்எஸ் கெட்டிஸ்பர்க், அமெரிக்காவோட விமானம் தாங்கி கப்பலான U S S Harry S Truman C V N seventy ஃபைவ்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கப்பல்களும் இந்த ஹவுதிஸ்க்கு எதிரான அந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல்ல, அப்போ ஏறத்தாழ ஏமனோட கடற்கரையிலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுகளுக்குள்ள செங்கடல் பகுதியில் இந்த அளவுக்கு பக்கத்துல ரொம்பவே ஏமனோட கடற்கரைக்கு பக்கத்தில் நிறுத்தப்பட்டிருக்கு. ஆனா கடந்த நாட்களோட டேட்டாஸ், இந்த ஒரு கடைசி ஒரு முப்பது மணி நேரம் அந்த ஒரு டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா இந்த மேப்பை நல்லா பாருங்க, ஆல்மோஸ்ட் தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இந்த சினாய் பெனின்சுலான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பகுதியை நோக்கி இந்த கப்பல்களானது திசை மாற்றம் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து ரெகுலர் சர்வீஸ்க்காக இவங்க பண்ணியிருக்காங்களா, இல்லை ஏமனோட ஹவுதிஸோட அந்த அட்டாக்ல இருந்து இந்த கப்பல்களுக்கு பாதிப்பு எதனா ஏற்பட்டுச்சான்றது ஒரு பெரிய சந்தேகத்தை இந்த இடத்துல கிளப்புது. கண்டிப்பாக இந்த இடத்துல ரெகுலர் சர்வீஸ்க்கு அவங்க போயிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா ஹவுதிஸ்க்கு எதிரான இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல்ல, அதுக்கு எக்ஸாக்டாக ஒரு நாலு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த கப்பல்கள் மீண்டும் ரீலோகேட் பண்ணப்பட்டு அவங்களோட போர்ட்ஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வந்துச்சு. இந்த அளவுக்கு கம்மியான டைம் ஃப்ரேமில் இவங்க வெறும் சர்வீஸ் காரணங்களுக்காக மட்டும் இந்த கப்பல்களை அந்த இடத்துக்கு திரும்ப கொண்டு போக மாட்டாங்க. ஸோ சம்திங் இந்த இடத்துல பெருசாக மிஸ்மேட்ச் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது ரஷ்யா உக்ரைன் பற்றி பார்க்கணும்னா, ரஷ்யாவோட இந்த கிறிஸ்மஸ் அட்டாக்ன்றது இப்போ ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு, எட்டு நபர்கள் வரைக்கும் காயமடைஞ்சிருக்கலான்றது இப்போ வந்து கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்டாக வெளியில வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு லட்சம் உக்ரைனியர்கள் இப்போ ரஷ்யாவோட இந்த ஒரு இந்த ஒரு நாள் அட்டாக்ல மட்டும் அஞ்சு லட்சம் உக்ரைனியர்கள் இப்போ அந்த இடத்துல வந்து பனிக்காலன்றது ஆரம்பிச்சு ரொம்பவே மைனஸ் டிகிரி செல்சியஸ், ரொம்ப அந்த வெப்பநிலைன்றது ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு குளிரில் இந்த ஐந்து லட்சம் நபர்கள் வரைக்கும் ஹீட்டிங் ஃபெசிலிட்டி இல்லாமல் ரஷ்யாவோட இந்த எனர்ஜி கிரிட் மேலே நடத்தப்பட்ட அந்த தாக்குதலில் இந்த அளவுக்கு அவங்களுக்கான பவர் சப்ளைஸும் அவங்களுக்கான அவங்களாம் அந்த வெது வெதுப்பாக வச்சுக்கக்கூடிய அந்த ஹீட்டிங் சப்ளைஸ்ன்றதும் ஒட்டு மொத்தமாக அடிக்கப்பட்டிருக்கு. எமர்ஜென்சி பேக்கப்ஸை வச்சு இதில் ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு லட்சம் நபர்கள் வரைக்கும் அவங்களால சேஃபான ஜோன்ஸில் வச்சிருக்க முடிஞ்சாலும் மீதி இருக்கக்கூடிய நபர்கள் இப்போவும் அந்த விறகுகளையும் மற்றபடி எரிச்சு நம்ம வந்து இந்த வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுவோம்ல ஹீட்டிங் சிஸ்டம், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் மெட்டீரியல்ஸை வச்சு அந்த மாதிரி சிம்னிஸில் வச்சு எரிச்சு தான் இப்போ அவங்களுக்கான அந்த ஹீட்டிங் இன்சுலேஷன்ஸ் அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யாவோட அந்த ஒரு நாள் அட்டாக்ன்றது அஞ்சு லட்சம் உக்ரைனியர்களை இந்த இடத்துல நேரடியாகவே பாதிக்க வச்சிருக்கு. இந்த இடத்துல நேரடியாக பாதிக்கிறது வந்து தாண்டி உக்ரைனோட ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் ஒட்டுமொத்த எனர்ஜி நெட்வொர்க்ன்றது ரஷ்யாவால் இந்த டிசம்பர் மாதத்தில் அடிக்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான ரெண்டு தெர்மல் பவர் பிளான்ட்ஸை நவம்பரில் அடிச்சதையும் சேர்த்தோன்னா இந்த பர்சன்டேஜ் இது இன்னும் நாலுலேருந்து அஞ்சு சதவீதம் வரைக்கும் கூடலான்னு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி இந்த வின்டர் வரைக்கும் ரஷ்யா இதே மாதிரி அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த உக்ரைனோட மிகப்பெரிய அந்த பவர் நெட்வொர்க்ன்றது இந்த இடத்துல கொலாப்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இப்போ இந்த பனிக்காலத்தை அவங்க சமாளிச்சாகணும்னா ரஷ்யாவோட அந்த எனர்ஜி கிரிட் ஸ்ட்ரைக்ஸை இவங்க இந்த இடத்துல ப்ரிவென்ட் பண்ணியே ஆகணும். நேற்று ரஷ்யாவோட இந்த அட்டாக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற மாதிரி ராஸ்டோவான்டான் பகுதியை திரும்பவும் உக்ரைன் அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு அட்டாக்ல ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய அம்யூனிஷன் டிப்போன்றது உக்ரைனால் அடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதோட இம்பாக்ட் என்ன, அந்த இடத்துல எவ்வளோ வெடிமருந்துகளை வச்சிருந்தாங்கன்றது இந்த இடத்துல தெளிவாக தெரியல. அடிச்சிருக்காங்கன்றது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கான விஷுவல்ஸ் இப்போ ஆன்லைன் முழுக்க அவைலபிளாக இருக்குது. ஸோ லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அசர்பைஜானோட ஏர்லைன்ஸ்ன்றது கசக்ஸ்தானில் கிராஷ் ஆயிடுச்சு. முதல்ல எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா ஒரு பேர்ட் கிராஷ்னால இல்லை இன்ஜின் ஃபெயிலியர்னால தான் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதனால தான் இந்த விமானம் வந்து கீழே விழுந்திருக்கிறதா நிறைய பேரோட கருத்துக்கள் அதை பற்றி வந்துருச்சு. ஆனால் இப்போ ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இது வந்து இன்ஜின் ஃபெயிலியர்னால மட்டும் நடக்கல, something external explosion, air to air மிசைலாக இருக்கலாம் இல்லை ட்ரோனாக இருக்கலாம், இது எக்ஸ்ப்ளோட் ஆகி அதோட ஷார்ப்னல்ஸ்ன்றது இந்த விமானத்தோட மேற்கூரையை பாதிக்க வச்சிருக்கு. அதோட விங்ஸையும் அந்த விமானத்தோட இறக்கை பகுதிகளையும் அது நிறைய இடங்களில் டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து மோஸ்ட்டாக இப்போ காரணமாக யார் சொல்லப்படுறாங்கன்னு பார்த்தோன்னா ரஷ்யாவை சொல்லிட்டு இருக்காங்க. ரஷ்யாவோட ஏர் டு ஏர் மிசைல், இந்த எம்ஹெச் செவன்டீன் விமானம் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுல்ல அமெரிக்கன் ஏர்லைன்ஸ், அதே மாதிரி ரஷ்யாவோட பக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இதை சுட்டு வீழ்த்திருக்கலாம்னு இப்போ ஒரு பெரிய தியரியானது கிளம்பியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இல்லை உக்ரைனோட ஏதோ ஒரு ட்ரோன் தான் இந்த இடத்துல மிட் ஏர்ல எக்ஸ்ப்ளோட் ஆகி, ஏன்னா அதே டைமில் உக்ரைனோட ஒரு பெரிய ஏர் ரைடுன்றது ஒரு ரஷ்யாவுக்கு எதிராக ரஷ்ய பகுதிகளை நோக்கி அவங்களோட ஒரு ஸ்வாம் ட்ரோன் அட்டாக்ன்றது நடத்தப்பட்டு இருந்துச்சு. ஸோ இதை பற்றின சில தகவல்களும் வெளியில் வந்துட்டு இருக்கு. ஆனால் இது கண்டிப்பாக இன்ஜின் ஃபெயிலியர்னால இந்த விமானம் கீழே விழல. இன்கேஸ் ஒரு ஏரியல் எக்ஸ்ப்ளோஷன், ஒரு சர்ஃபேஸ் ஏர் மிசைலால் இது வெடிச்சிருந்துச்சுன்னா இந்த விமானம் கீழே இறங்க டிசென்ட் ஆன விதத்தை பார்த்தோம்னா மேஜர் எக்ஸ்ப்ளோஷன்றது அந்த இடத்துல காஸ் பண்ணப்பட்ட மாதிரி தெரியல. ஏன்னா ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் போயிட்டு வெடிக்குது, இல்லை ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் வெடிக்குதுன்னா அது சிவியர் எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்தும். அப்படி எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்துகிறப்போ அந்த விமானத்தோட உள்ள அந்த கம்ப்ரஸ் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல அந்த ஏர் ப்ரெஷர், அது ஒட்டு மொத்தமாக டிஸ்டர்ப் ஆகி அந்த விமானம் ஒரு சாஃப்ட் லேண்டிங், அந்த சாஃப்ட் லேண்டிங் அப்ரோச் நோக்கி கீழே வராது. அது கம்ப்ளீட்டாக வந்து நடுவானத்தில் வெடிச்சு சதறணும். இல்லைனா இந்த நோஸ் டைவ், அப் ஃப்ரண்ட் டைவ்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி நேரடியாக ஒரே செங்குத்தாக கீழே விழுறது, அந்த மாதிரி ஒரு மெக்கானிசம் தான் அது ஆல்மோஸ்ட் விழும். ஆனால் இந்த இடத்துல எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்டிருக்கு, அது எப்படி ஏற்பட்டிருக்குன்னு தெரியல. இப்போ வந்திருக்கக்கூடிய டேட்டாஸ் வச்சு பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் இது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரஷ்யன் சைட்லேருந்து இது சுட்டு வீழ்த்துறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக இந்த ஒரு பேசஞ்சர் ஏர்லைன்ஸை யார் சுட்டு வீழ்த்திருப்பாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.